Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 11. லண்டன் அலுவலகம். குட் மார்னிங் சார் என்றபடி காலை 8 மணிக்கே டாங் என்று ஆங்கில வணக்கத்தோடு பெரியவனின் அறைக்குள் வேண்டுதல் கொண்டிருந்தாள் பல்லவி. யா, குட் மார்னிங் மோராகி பாதியில் நின்றது. சுழல் நாற்காலியில் சுழன்று முன்னோக்கி திரும்பியவன் ஸ்தம்பித்து ரசித்தான் முன்னிற்பவளை. குட்டை பாவாடை முட்டி வர இருக்க அழகான வெள்ளை பிளவுஸ், அதற்கு மேட்சான காதணிகள், மிதமான லிப்ஸ்டிக், மெல்லிய வளைவுகள் கொண்ட கோர கூந்தல் என்று ஆளை கவுத்து போடும் சர்சபரில்லா பானமாக காட்சியளித்தாள் தாரகை அவள். வெஸ்டர்ன் பாணி உடையிலிருந்தவளோ வாயடைத்து நின்றாள். 3 முடிச்சுகள் போட்டவனே முதலாளியாய் முன்னிற்க. பகுதி நேர வேலைகள் ஏதும் சரியாய் அமையாது போக முழு நேர வேலைக்கு விண்ணப்பித்திருந்தாள் பல்லவி. படிப்பை பகுதி நேரமாக்கி வார இறுதியில் மட்டுமே வகுப்புகளுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தாள் அனங்கவள். பல நேர்முக தேர்வுகளுக்கு சென்று வந்தவள் கொஞ்சமும் எதிர்பார்த்திடவில்லை கணவனவன் GM ஆக இருக்கின்ற கம்பெனிக்கே தேர்வாகி வேலைக்கு வருவாள் என்று. யாஷுக்குமே இது அதிர்ச்சிதான். பல்லவியை அவன் சற்றும் எதிர்பார்த்திடவில்லை அங்கு. அதுவும் அவனோடு வேலை பார்த்திட போகும் சக பணியாளினியாய். யாஷ் அறிந்த வரையில் இருவர் புதிதாய் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள் என்பது மட்டுமே. மனிதவள மேனேஜரின் அப்டேட் அப்படித்தான் இருந்தது. அதிர்ச்சியிலிருந்தவளோ மெல்ல மெல்ல யாஷை அளந்திட ஆரம்பித்திருந்தாள். ஸ்மார்ட்டான உடுத்தல், கை கடிகாரம் என்று GM போஸ்டுக்கு பக்காவாய் பொருந்தும் ஆணாகவே இருந்தான் அவன். தாடி மீசை என்றிருந்தாலும் பார்த்திட மிரட்டும்படி இல்லாமல் மயக்கும்படியே இருந்தான். சிகை கூட தனி ஸ்டைலாகவே இருந்தது எனலாம். இப்படி இன்ச் இன்ச்சாக ரசித்தவள் அவன் பக்கம் இருக்கையில் ஒரு முறை கூட ஏறெடுத்து பார்த்ததில்லை. வாய்ப்புகள் பல இருந்தும் வாரிக்கொள்ள தோன்றியதில்லை. ஆனால் இன்றோ எல்லாம் தலைகீழாக இயங்கியது. அவனை கண்ட நொடியில் அவளறியாது ஸ்தம்பித்திருந்தாள் மாதங்களாக தவறவிட்டிருந்த அழகை. யாஷே மௌனம் கலைத்தான். பல்லவி, இங்க எப்படி படிக்கலையா? படிக்கின்ற பிள்ளைக்கு ஆபீஸில் என்ன வேலை என்பதே யாஷின் பதற்றம். ஆ இல்லை, அது பார்ட் டைம், இது ஃபுல் டைம் என்று உளறி சமாளித்தாள் பல்லவி. நேரடி பார்வைகளை பரிவை அவளால் எதிர்கொள்ள இயலவில்லை. இதயம் இனம் புரியாமல் வேகம் கொண்டது. ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட் தானே, இப்போ என்ன திடீர்னு ஏதாவது பிரச்சனையா பல்லவி என்று யாஷ் வேறு திரும்ப திரும்ப அதிலேயே வந்து நின்றான். அவளின் ஸ்காலர்ஷிப் மேட்டர் அறிந்தவன் என்பதால். இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமில்ல, ஜஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது, அவ்வளோதான். வெறும் அஃபீஷியல் பேச்சுவார்த்தைகள் மட்டுமே கொண்டனர் இருவரும். பல்லவியால் நிற்கக்கூட முடியவில்லை யாஷின் முன். யாரிடமிருந்து ஓடோடி வந்தாலோ எதை வேண்டாம் என்று வந்தாலோ அவனே கண்முன் நிற்க யமனாய் வந்தது சிட்டிக்குள் பழைய சம்பவங்கள். மனசு பழசையெல்லாம் நினைவுறுத்த தவித்து போனாள் அலறவள். முடிவெடுத்தாள் பல்லவி, யாஷ் இருக்கும் இடத்தில் அவள் இருக்கக்கூடாதென்று. வந்த முதல் நாளே அடுத்த வேலைக்கு துரிதமாய் விண்ணப்பித்திட முடிவெடுத்தாள். அதை செயல்படுத்திடவும் ஆரம்பித்தாள்.
பல்லவி அழைத்தான் யாஷ் சத்தமாய் பணியாளர்களின் நடைபாதை வழியினில் நின்று. ஆபீஸே திரும்பி பார்த்தது ஆனவனை. காரணம் GM sir வழக்கமாய் இப்படி நடு வீதியில் நின்று ஏலம் போடும் ஆள் இல்ல. யாஷ் கூப்பிட்ட சத்தத்தில் பக்கின்றது பாவை அவளுக்கு. விழிகள் பிதுங்க எழுந்தவள் சிலையாக நிற்க யாஷோ அவனறைக்கு உள்ளியவளை வருமாறு சைகை செய்து நகர்ந்தான். பல்லவியின் ஆவியோ பல்லாக்கில் போக இடத்திலிருந்து நகராதவளோ போகின்றவனின் முதுகையே வெறித்திருந்தாள். இல்லை இல்லை, போகவிட்டு ரசித்திருந்தாள். ஐயோ என்றிருந்தது தெரிவை அவளுக்கு. தலையும் புரியலை, வாலும் புரியலை, மனம் அலைப்பாயும் காரணமும் அறியலை. குழப்பித்தல் பல்லவி. இத்தனை நாள் வராத சிந்தனையெல்லாம் இப்போது ஏன் வருகிறதென்று விளங்காது தவித்தாள். ஏன் அவளுக்கு யாஷை கண்டால் இவ்வளவு தடுமாற்றம் என்று. இடையாலே உடலுக்குள் வேறுகின்ற புது நோயில் சிக்குண்டு சிவந்திருக்க ஹை ஹீல்ஸ் எலும்பியல் பொருத்தி உரிமையானவளிடத்தில் எச்சரிக்கை வாசகம் கொண்டாள். ஹே, யார் நீ? நியூ ஜானியா? வந்தவுடனே என்ன பண்ணி தொலைச்ச? என் செல்லம் ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கான்? அது வரையிலும் போனவனின் பாதையை பார்த்து கிடந்த பல்லவியோ காதோரம் காட்டெருமை ஒன்றின் குரல் கேட்க திரும்பி மேலும் கீழும் பார்த்தால் முன்னிருந்த எட்டுக்கால் பூச்சியின் தங்கச்சியை. இங்க பாரு நியூ ஜாயினி, தேவையில்லாத வேலை பண்ணி என் யாஷ கோபப்படுத்திட்டு இருக்காத, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ என்றவளோ முகத்தை வெட்டி கொண்டு போக பல்லவிக்கு தான் எகிரி ரெண்டு குத்து வைத்திட கை அரியாய் அரித்தது போகின்ற ஓணானின் மூக்கில். அது ஒரு பணக்கார அறப்பைத்தியம் பல்லவி, அதை கண்டுக்காதீங்க என்றபடி கையை நீட்டி நின்றாள் கவுனணித வெள்ளையம்மா. அவள் அப்படித்தான் இருந்தாள் வெள்ளாவி கலரில். ஹாய், I'm Aadhini, GM யாஷோட PA. Sir உங்களை கூப்பிட்டாரு, போங்க போய் முதல்ல சாரை பார்த்துட்டு வாங்க என்று ஆதினி சொல்ல தலையை ஆட்டியபடி பல்லவியோ குடுகுடுவென ஓடினாள் GM ஆன கணவனின் அறை நோக்கி. கூப்பிட்டீங்களா என்றபடி கதவை தட்டி உள்ளே சென்றவள் கேட்டு நிற்க யாஷோ மேஜையின் விளிம்பில் அமர்ந்தபடி நக்கல் சிரிப்போடு கேட்டான் பல்லவியை பார்த்து. அப்புறம் புது அப்ளிகேஷன்லாம் எப்படி போகுது? இத்தனை இன்டர்வியூ அப்டேட்ஸ்? திடுக்கிட்டாள் பல்லவி. தலை குனிந்தாள். வசமாய் மாட்டிக்கொண்டாள். நல்ல வேளை நாகரிகமாய் அறைக்குள் கூப்பிட்டு நக்கலடிக்கிறானே என்று சிறு நிம்மதி கொண்டாள் கோதை அவள் நெஞ்சுக்குள் ரகசியமாய். இதே வெளியில் அத்தனை பேர் இருக்க இப்படி பொத்தம் பொதுவாக விடுக்கென்று கேட்டிருந்தால் முகத்தை எந்த தூண் பின்னாடி ஒளிப்பதாம் என்று அவளுக்குள்ளேயே பஞ்சாயத்து நடத்தி கொண்டிருந்தவளின் கேஸ் தள்ளுபடியானது. ஹீரோவின் குரல் அவளின் என்ன குவியல்களை கலைக்க. குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும் பல்லவி, மனசுல ஒண்ணுமில்லைன்னா மடியில பாரமில்ல, இங்கே வேலை செய்யலாம் சொன்னவன் அவளை கிளம்பிட சொல்லி பணித்தான். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.